Hi friends, welcome back to Kanna cartoons. Please subscribe my channel.
வீடு வந்துச்சுமா.
கொஞ்சம் கூட மதிப்பு மரியாதையே தெரியல உனக்கு. அப்படி என்ன பண்ணிட்டேன் நான்? பைக்கு பார்த்தா புதுசா எடுத்து வச்சிருக்கான். பையன் பைக்கு மாத்தணுன்றான், மறந்துட்டேன்றான். என்னத்த சொல்றீங்க, எனக்கு புரியவே இல்லை. ஒன்னும் புரியல புரியலன்னு ஒன்னும் சொல்லிட்டே இருக்க. எங்க அம்மா எப்படி உன்னை வளர்த்துருக்காங்கன்னு நல்லா இப்பயே தெரிஞ்சு போய். இப்போ எதுக்கு அத்தை எங்க அம்மாவெல்லாம் வம்பு கேட்குறீங்க? டே மகேஷ், எங்க பாரு, அவன் பொண்டாட்டி என்ன சண்டை எடுத்துட்டு இருக்கா, வாடா இங்க.
என்னடி அம்மா, என்னடி பண்ண எங்க அம்மாவை?
அத்தை தாங்க என்ன திட்டிட்டு இருந்தாங்க, இப்போ உங்களை கூப்பிட்டுட்டு அழுகுறாங்க.
ஏமா அழுவுறீங்க? அழாதீங்கம்மா, நான் அவளை கேட்கறேன். இப்படி அழுவுறாங்க பாரு. உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேளு.
அத்தை என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, உங்களை போய் தப்பா சொல்லுவேனா? அத்தை வாங்க அத்தை போய் சாப்பிடலாம். ஏன் அங்கே நின்னுட்டு இருக்க, நீ வாடா சாப்பிடலாம். என்னடி அம்மா வந்து சாப்பிடு சாப்பிடுன்னு கூப்பிட்ட, இங்க வந்து பார்த்தா ஒண்ணுத்தையும் காணோம், தட்டு மட்டும் தான் வச்சிருக்க, தட்டே பார்த்துட்டு இருக்க. ரத்த வேவியா? இருங்க அத்தை, எடுத்துட்டு வரேன்.
இல்லம்மா, நானும் வந்து உனக்கு ஹெல்ப் பண்றேன்.
என்னடா மகேஷ, உன் பொண்டாட்டி நான் சாப்பிட முடியாத அளவுக்கு நிறைய செஞ்சுட்டாளா, அதை நீ தூக்கிட்டு வர போயிட்டா. அவ எதனா காஞ்சி போண்டு எத்தா போறா, அதுக்கு வேற நீ துணைக்கு போறியா? உக்காரா.
இல்லம்மா, ஹெல்ப் பண்ணலான்னு போனேன். என்னம்மா இப்படி பேசுறீங்க?
என்னடா ஹெல்ப்பு, அவளே பார்த்துப்பா, உக்காரு.
சரிம்மா சரிம்மா, நான் போல.
இருக்கட்டும் இருக்கட்டும், உங்க அம்மா எத்தனை நாளைக்கு இங்கே இருப்பாங்கன்னு பாக்குறேன், அதுக்கப்புறம் இருக்கு இவருக்கு. என்னடா உன் பொண்டாட்டி ஏதோ மூணு மூணுத்துக்கிட்டே போற மாதிரி இருக்கு, என்னன்னு கேளுடா அவளை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்களே ஏதோ நினச்சிக்கிட்டு ஏதோ ஒன்று பேசுறீங்க, விடுங்கம்மா.
பாடுறா மகேஷ், ரொம்ப ஓவரா பண்ற, வந்ததுலேருந்து பார்க்குறேன், பொய்யா பேசுற, மறைக்கிற, என்ன நினச்சிட்டு இருக்குன்னே ஒன்றுமே புரியலடா.
அப்படி என்ன போய் சொல்லிட்டு வந்ததுலேருந்தே மறைச்சிட்டேன் போய் சொல்லிட்டேன்னு சொல்றீங்க, என்னம்மா சொல்லுங்கம்மா முதல்ல.
என்னடா எல்லாத்தையும் மறந்துட்டு என்ன மறந்தான் ஏது மறந்தான்னு கேள்வி வேற கேட்குறியா? நல்லா இருக்குடா உங்க ரெண்டு பேரோட நியாயம். அப்படி என்ன அர்த்தம் மறைச்சிட்டோம்? எங்கள் ரெண்டு பேரும் இப்படி திட்டிகிட்டே இருக்கீங்க வந்ததுலேருந்து. என்னடி ஒன்றுமே தெரியாத போல நடிக்கிறேன்.
அம்மா எனக்கே புரியல, அவளுக்கு எப்படிம்மா புரியும்? என்னன்னு சொல்லுங்கம்மா.
அத்தை புரியவே இல்லை அத்தை, சொல்லுங்க அத்தை, உங்கள் பையனும் கேட்குறாருல, சொல்லுங்க. நான் ஊருக்கு வரேன்னு சொன்னேன் உங்ககிட்ட? ஆமாம் அத்தை சொன்னீங்க. யார் என்னை கூப்பிட்டு வந்தது வீட்டுக்கு?
அதில் என்னம்மா சந்தேகம்? நான் தானேம்மா கூப்பிட்டு வந்தேன்.
சரி நான் உன் பக்கமே வரேன், நீ தானே கூப்பிட்டு வர வந்த, அங்கே வந்துட்டு என்ன பண்ண?
வந்து உங்களை தேடிட்டு வந்தேன், அம்மா ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஆசீர்வாதம் வாங்கினேன். அப்புறம் பைக் வாங்கியிருக்கேன், அதை சொன்னேன் உங்ககிட்ட. வேற என்னம்மா நடந்துச்சு? வேற ஒன்றும் நடக்கலையம்மா.
அதான்டா சொல்கிறேன் நானும், ஒன்றுமே நடக்கலன்னு தான் சொல்கிறேன். அங்கே நீ விசாரிக்கவே இல்லைன்னு தான் சொல்கிறேன். அதுதான்டா எனக்கு பிரச்சனையே. அதுதான் என்னன்னு கேட்குறாரு அத்தை, சொல்லுங்க, அவருக்கு சரியா புரியல. நீ கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இரு, என் பையன்கிட்ட பேச சொல்ல குறுக்கு குறுக்கு பேசாத. சரிங்க அத்தை, நான் பேசல, நீங்களே பேசிக்கோங்க. இங்க பாருடா, வந்த காலில் விழுந்த ஆசீர்வாதம் வாங்கினேன், வண்டி ஏதோ பழசு விற்று புதுசு வாங்கினேன்னு சொன்னேன், அதோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். ஆனா வந்தியே ஒரு அப்பா தங்கச்சின்னு வீட்டில் இருக்காங்களே, அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டியாடா நீ?
அது அதுக்கு போய் தான் இவ்வளோ கோவமாமா? அதெல்லாம் நான் பேசிட்டேம்மா ஃபோனில் தங்கச்சிக்கிட்ட, காலேஜ் போய்க்கிறேன்னு சொன்னாமா சங்கி.
அதை விடுடா, அதெல்லாம் எனக்கு தெரியாதா? உன் தங்கச்சியை உனக்கு ஃபோன் பண்ணி பேசுவா, அது எல்லாம் எனக்கு தெரியும். ஒரு அப்பா இருக்காங்களே, அவர் எப்படி இருக்காரு என்னன்னு ஒரு வார்த்தை கேட்டியாடா?
இல்லம்மா, நான் அப்பா கூட ஃபோன் பண்ணி பேசிட்டேம்மா. அவர் வயலுக்கு போயிருக்காரு, பழைய கஞ்சி குடிக்க போறேன்னு சொன்னாருமா என்கிட்ட.
என்னடா சொல்ற? அந்த சங்கி சாப்பாடு செஞ்சு கொடுக்கலையா? அவருக்கு உடம்பு முடியல, பழைய கஞ்சிலாம் கொடுக்காதன்னு சொல்லிட்டு வந்தா இப்படியா பண்ணிட்டு போறா அவ. அவளுக்கு இருக்கு, அவளுக்கு போன் வாங்கி கொடுத்தது முதல் தப்பு.
விடுங்கம்மா, பாத்துக்கலாம். அவளும் சின்ன பொண்ணு தானே.
இப்படியே செல்லம் கொடுத்துதான்டா அவளை கெடுத்து வச்சிருக்க. ஒரு அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையே, அவருக்கு எதனா சமைச்சு கொடுப்போம்னு என்ன இருக்கா அவளுக்கு? எப்படி அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அந்த இடத்துல போய் சமைச்சு கொடுப்பா? அதெல்லாம் கொடுப்பாங்க அத்தை, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? என்னடி அம்மா, என் புள்ளதான் உன் பின்னாடியே வந்துட்டான். அதே போல எல்லாரும் இருப்பாங்களா? இதே போல கத்து குத்துறாத சங்கிக்கு, புரியுதா உனக்கு? சரிங்க அத்தை, நான் எதுவும் சொல்ல மாட்டேன் சங்கி கிட்ட, புரிஞ்சா சரி.
அம்மா ஏம்மா டென்ஷன் ஆவீங்க சாப்பிட்ற டைம்ல?
டேய், சாப்பிட்ற டைம் தானே சொன்னீங்க, ஆனால் சாப்பாடு போட்ட பாடே இல்லையாடா, உட்கார வச்சு பேச வச்சுக்கினே இருக்கீங்க. இருங்க அத்தை, நான் போய் எடுத்துட்டு வரேன். சரி அம்மா, என்ன செஞ்சியோ அதை போய் எடுத்துக்கணும் வா. அத்தை போடுறதுக்கு இன்னும் நாலு நாள் ஆகும் உனக்கு. வயசுல பெரியவங்களேன்னு பார்த்தா ரொம்ப ஓவராக தான் பண்ணுறாங்க. என்னடா மகேஷ, சமையல்லாம் நல்லா சமைக்கிறாளா என்ன? ஹோட்டல்லே வாங்கி சாப்பிட்டுங்கிறீங்களா?
அதெல்லாம் நல்லா தான் சமைப்பா, புதுசு புதுசா செஞ்சு கொடுக்குறாமா. நீங்க சாப்பிட்டு பாருங்க, அசந்துடுவீங்க.
அப்படி என்னடா சமைக்கிறா புதுசு புதுசா? வாயில வைக்க முடியுமா முடியாதா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நல்லாவே சமைக்கிறாப்பா, சாப்பிட்டு பாருங்க. பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குதுமா, உங்களுக்கு பிடிக்கும்.
என்னமோ சொல்ற, சாப்பிட்டாதான் தெரியும் அது என்ன லட்சணத்துல இருக்குன்னு. என்னடா அவன் பொண்டாட்டி ஒன்னும் ஆளை காணோம், எடுத்துட்டு வருவாளா மாட்டாளா? நான் வேற இதை செஞ்சிருக்கேன், இது அவங்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ தெரியல. பிடிச்சா சாப்பிட்டோம், பிடிக்கலன்னா போட்டோம். வேணா உங்க பையன் எதனா வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லி சாப்பிட்டோம். அத்தை நீங்க காணோம், சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன், எங்க போயிட்டாங்க?
இல்லம்மா, உள்ள போயிருக்காங்க, பசங்களை பார்த்துட்டு வரேன்னு போயிருக்காங்க.
நான் சமைச்ச சாப்பாடு என் மாமியாருக்கு இது பிடிக்குமா பிடிக்காதான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.